கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நன்றியால் பாடிடுவோ, நன்றியால் பாடிடுவோ, நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து நன்றியால் பாடிடுவோ, நன்றியால் பாடிடுவோ. நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே, செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே, தாங்கியே இந்நாள் வரையும் தயவாய் மாதயவா, ஆ தயவாய் மாதயவா, நன்றியால் பாடிடுவோ, நன்றியால் பாடிடுவோ. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, ஆ நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, உயிர்ப்பித்தே உயர்த்தினார் உன்னதம் வரை உடன் சுதந்திரராயிருக்க, உயிர்ப்பித்தே உயர்த்தினார் உன்னதம் வரை உடன் சுதந்திரராயிருக்க, கிருபையின் மாதானமதை காலங்களில் விளங்க, வரும் காலங்களில் விளங்க, நன்றியால் பாடிடுவோ, நன்றியால் பாடிடுவோ. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து, நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்து.
ஆமேன். ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு செய்த நன்மைகளை நாங்கள் நினைக்கிறோம். எங்களை அழிவுக்கு விலக்கி காத்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை ஆபத்திலிருந்து விடுவித்தீர், சாபத்திலிருந்து விடுவித்தீர், போராட்டங்களிலிருந்து விடுவித்தீர். உமக்கு கோடானு கோடி நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை தேவ பிள்ளைகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 3வது வசனம். நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்தபோது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியின் பர்வதங்கள் உருகி போயின. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாசித்த இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுகிறது? நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த போது இறங்கினீர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம கூட ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாக பேசுவாராக. ஆண்டவர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை செய்வார். நிறைய விஷயங்களை ஆண்டவரிடத்தில் எதிர்பார்த்து காத்திருந்து கொண்டிருப்போம். ஒரு வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது ஒரு குடும்ப ரட்சிப்புக்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஒரு தோல்வியிலிருந்து ஜெயம் வேணும் அப்படி சொல்லி ஏதோ ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு ஆண்டவர் எனக்காக செய்வார் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களையும் ஆண்டவர் செய்கிறவராக இருக்கிறார். நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் நமக்கு செய்வார், எதிர்பார்த்திராத காரியங்களையும் ஆண்டவராகிய தேவன் செய்கிறவராக இருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை செய்யும்போது அது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொண்டு வராது. ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அது கிடைச்ச உடனே நான் எதிர்பார்த்தது தான் எனக்கு இது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் எதிர்பார்த்திராத ஒரு அதிசயம், நீங்கள் இப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை, எனக்கு இப்படி ஒரு உயர்வு வரும், இப்படி ஒரு மேன்மை கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்கும்னா அதைத்தான் பைபிள் பயங்கரமான காரியங்களாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு குறிப்பிடுகிறது.
நீங்கள் சங்கீதங்களின் புஸ்தகத்தில் 65ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை வாசிக்கும்போது, பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரத்திலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாக இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதி உள்ள உத்தரவு அருளினீர். பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை உங்களுக்கு செய்யும்போது அது எப்படிப்பட்டதாக இருக்குமா? நீதி உள்ள உத்தரவாக இருக்கும். அவ்வளவு நீதியாக ஆண்டவர் நமக்கு பயங்கரமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். எனவே இந்த நாட்களில் நமக்கு தேவை என்ன? ஆண்டவர் நமக்கு பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறதுனால அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்திராத நிறைய நன்மைகளை, பயங்கரமான காரியங்களை செஞ்சார். சங்கீதம் 106:21-22 சொல்லுகிறது, எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அற்புதங்களையும் சிவந்த சமுத்திர தண்டையிலே பயங்கரமானவைகளையும் செய்கிறவராகிய தங்கள் இரட்சகராக தேவனை மறந்தார்கள் என்று அங்கே பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் எகிப்தில் என்னெல்லாம் செஞ்சிருக்கார் பாருங்க, பெரிய கிரியைகளையும் அவர்கள் அதிசயங்களையும் அப்புறம் பயங்கரமான காரியங்களையும் அவர் செஞ்சார். இஸ்ரவேல் மக்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் இப்படி வனாந்தரத்தில் மோசேயோடு கூட போகும்போது செங்கடல் ரெண்டாக பிரியும்னு எதிர்பார்க்கலை. ஆனால் அவங்க முன்னால் செங்கடல் ரெண்டாக பிரிந்தது. அது அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பெரிய பயங்கரமான ஒரு காரியமாக, தேவன் பயங்கரமானவர் என்று சொல்லத்தக்கதாக இதுவரையிலும் யாரும் கேட்டிராத கண்டிராத ஒரு பயங்கரமான கிரியைகளை ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு செஞ்சார். ஆனால் ஒரு பரிதாபம் என்னென்னா, அந்த ஜனங்கள் ஆண்டவருடைய செய்கைகளை மறந்தாங்கன்னு போட்டிருக்குது. ஆனால் நீங்களும் நானும் அதை மறக்கக்கூடாது. நம்முடைய தெய்வம் நமக்கு பயங்கரமான காரியங்களை அவர் செய்கிறவராக இருக்கிறார். இன்னொரு வசனம் கூட வாசிச்சு நான் ஜெபிக்க போகிறேன். 145:6 வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்லுவார்கள், உம்முடைய மகத்துவத்தை நான் விவரிப்பேன். அப்போ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் பயங்கரமானதை செய்கிறார்னா, நீங்கள் அதை மற்றவங்களுக்கு சொல்லணும். என் வாழ்க்கையில் நான் இப்படி ஒரு பாதையை கண்டதே இல்லை, தெய்வம் என் வாழ்க்கையில் பயங்கரமான காரியங்களை செஞ்சுருக்கிறார்னு. கொடிய ரோகமாக இருக்கலாம், டாக்டர்களே கைவிட்டுருவாங்க, விட்டுட்டாங்க, இனி மரணம்தானும் எழுதி குறிச்சிருந்தாலும் கூட பயங்கரமான காரியங்களை செஞ்சு உங்களை என்னையும் விடுவிக்கவும் அற்புதம் செய்யவும் இயேசு வல்லவராக இருக்கிறார். எனவே இந்த நாளில் நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்கு ஒரு பயங்கரமான அற்புதத்தை செய்வதற்கு ஆண்டவர் காத்திருக்கிறார். நம்பிக்கையோடு இருப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறதும் எதிர்பார்த்திராததுமான பயங்கர காரியங்களை இந்த நாளில் நீங்கள் நடப்பிச்சு உங்கள் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.